Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 8 ஆகஸ்ட் மாதம் 2025. பொதுவாக வெற்றின்றது மற்றவர்கள் எல்லாருமே கைவிட்ட பிறகும் கூட போராடி அயராமல் தொடர்ந்து முயற்சி செய்து கிடைக்கிறதாங்க உண்மையான வெற்றி. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 9,470 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 75,760 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 9,400 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 70 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு 560 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 10,434 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 1,04,340 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 127 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,27,000 ரூபாய். வெள்ளியின் விலையில் நேற்றும் மாறுதல் இல்லை, இன்றும் மாறுதல் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன்.